ஒரு காலத்தில் புரட்சி நடிகர் பொன்மன செம்மல் மக்கள் திலகம் மாட்டுக்கார வேலன் மக்களின் தோழன் ஒரு கட்சியிலே உள்ளே புகுந்து பொருளாளராக கணக்கு கேட்ட போதுதான் தமிழகத்திலே ஒரு புரட்சி வெடித்தது. கணக்கு கேட்டது தப்பா? கணக்கு கேட்டது தப்பா? கணக்கு கேட்டதற்காக அன்றைக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டவர் தான் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மன செம்மல் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கு இத்தனை தோழர்கள் இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேரும் பேர் சொல்ல வேண்டாம், அத்தனை தயாரிப்பாளர்களும் கேட்டது கணக்கு, அது பிடிக்கவில்லையா உனக்கு, அதற்காக செய்வாயா பிணக்கு? இத்தனை தயாரிப்பாளர்கள் மூத்தவர்கள் நீ கொடுத்த அழைப்பை பொதுக்குழுவுக்கு வந்திருக்கிறார்கள். நம்பிக்கையில்லா தீர்மானம். உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் கூட்டத்தை காட்டு, உன்னுடைய வாக்கை பெற்று காட்டு, உன் சாதனை எடுத்து சொல்லு. உனக்கு இருக்கிறதா தில்லு? இருந்தால் முதலில் இங்கே நில்லு, அதற்கு பிறகு நீ RK Nagar, நீ Tamilnadu அரசியலுக்கு செல்லு.
சார், vishal வந்து ஊழல் பண்ணிருக்காரா சார்?
ஒரு
இப்ப
வைப்பு நிதி இல்ல, FD amount கேள்வி கேட்காத. FD amount, FD amount
இருங்க சார், பேசட்டும் பேசட்டும் விடுங்க.
பேசி முடிச்ச பிறகு கேள்வி கேட்கணும்.
பேச முடிச்சதுக்கு அப்புறம் கேள்வி கேளுங்க.
கேளுங்க, நான் போய் சொல்றேன். FD amount 7 கோடி. நான் 5 ரூபாய் காணுன்னு சொல்றாங்கல்ல, இல்ல நான் எடுக்கவே இல்லை, நான் இந்த பிரதி தயாரிப்பாளர் சங்கத்துக்காக சேர்த்து வச்சிருக்கேன்னா பதில் சொல்லணும். பதில் சொல்றதான் ஜனநாயக கடமை. இவரெல்லாம் வந்து சும்மா ரோட்ல இருந்து வரல, தேர்தலில் நின்று வெற்றி வாய்ப்பை இழந்த வேட்பாளர், ஒரு சின்ன வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தவர். அப்ப இத்தனை மூத்த தயாரிப்பாளர்கள், வயதானவர்கள், பண்புள்ளவர்கள் அத்தனை பேர் இருக்கும்போது பொதுக்குள்ள கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம ஜனகணமன பாடுகின்றாய், தேசிய கீதம் நீ பாடினாய். நீ பாடிய தேசிய கீதம், தேசிய கீதம் பாடிய போது நாங்கள் இந்த பாரத நாட்டை மதிக்கின்றவர்கள், நாங்கள் மதித்தோம், நின்றோம். ஆனால் நீ தேசிய கீதம் பாடி முடித்தது இந்த நிகழ்ச்சிக்கு மட்டுமல்ல, உங்களுடைய ஆட்டத்துக்கு, உங்களுடைய கள்ளத்தன ஆட்டத்துக்கு, உங்களுடைய வெறியாட்டத்துக்கு, உங்களுடைய பித்தலாட்டத்துக்கு. இன்னொன்னு, ஒரே ஒரு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திலேயே உங்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஒண்ணு இல்ல, ஒரு கேளிக்கை வரி GST மீறி Tamilnadu அரசு 8% 10 போட்டாங்க, 8 குறைச்சாங்க. என்ன காரணம்? உன்னுடைய தலைக்கணம். ஒரு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவன் என்று சொன்னால் அவரிடம் இருக்க வேண்டும் அந்த பதவிக்குரிய இலக்கணம். அது இல்லாமல் உன்னுடைய தலைக்கணத்தின் காரணமாக இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய எடப்பாடி ஐயா அவர்களிடமும் சரி, மற்ற அமைச்சர்களிடமும் எந்த மாண்புமிகு அமைச்சர்களிடமும் பேச வேண்டிய விதத்தில் பேசியிருந்தால் ஜிஎஸ்டியை மீறி இந்த Tamilnadu அரசு இந்த கேலிக்கு லோக்கல் வரியை போட்டே இருக்க மாட்டார்கள். அதாவது புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியிலே 65% படங்களுக்கு மானியம் கொடுத்தாரு. அந்த அம்மா ஆட்சியிலே கிடைத்தது. ஆனால் இவர்களுடைய இப்பொழுது 145 படத்துக்கு கொடுப்பேன் என்று சொன்னால் அந்த 145 படத்துக்கும் இவர் அரசை எதிர்த்து குரல் கொடுத்த காரணத்தால் இன்றைக்கு மானியமே கிடைக்காது.
அந்த 150 பிடிச்சிருக்கு வாழ்க்கை போச்சு.
அந்த 150 தயாரிப்பாளர்களுடைய வாழ்க்கை நிலை என்ன?
வாழ்க்கையே போச்சு.
இதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் தேசிய கீதம் பாடிவிட்டு ஓடுகிறார் என்று சொன்னால் என்ன பொருள்? இவர் கேட்கிறாரு 7 கோடி ரூபாய் வைப்பு நிதி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ற, இருக்குன்னா பதில் சொல்ல சொல்லுங்க, கணக்கை காட்டுங்க. அரை ஆண்டு முடிஞ்சிருச்சு, மார்ச் ஏப்ரல் மே ஜூன் முடிஞ்சு இன்னைக்கு 9 மாசம், அக்டோபர் 30 முடிஞ்சிருச்சு, செப்டம்பர் அக்டோபர் முடிஞ்சிருச்சு, நவம்பர் இருக்கு, டிசம்பர். இப்ப இருக்கும்போது கணக்கு காட்டுங்க. ஏன் பயந்து ஓடுறீங்க?